தலைவர் தான் முதல் இதில் யாப்பின்படி தலைவர் தான் முதல் இதில்.
நான் இன்று வடமாகாணத்து கடத்தொழிலாளர்களின் இணையத்தின் தலைவராக பொறுப்பெடுத்திருக்கின்றேன். எங்களுக்கு மன்னார் மாவட்டத்திலிருந்து பொதுஜன அமைப்புகளும் மீனவ சங்கங்களும் விடுத்துள்ள கோரிக்கையானது மன்னார் மாவட்டத்திலே மிக இடரலான விடயங்களை கருத்தில் கொண்டு எதிர்வரும் மாதம் பத்தாம் தேதி பாரிய ஒரு போராட்டத்தை நடத்தி அரசுக்கு அதன் தன்மையை வெளிப்படுத்துவதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனவே நான் ஏனைய மாவட்டங்களுக்கும் ஏனைய மீனவ சங்கங்களுக்கும் வேண்டுகோள் விடுக்கின்றேன். இந்த போராட்டத்தில் கலந்து ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றேன். என்று சொன்னால் எங்களுடைய இணையமானது இந்த பன்னெண்டு வருஷம் பதிமூன்று வருஷ காலத்தை கடந்த பொழுதும் எங்களுடைய மீனவர்களுடைய பங்களிப்புங்கிறது வந்து இங்கே துப்புரவாக இல்லை. நாங்கள் இன்று கூட வந்து போகிறது வந்து ஒரு நிறுவனத்தினுடைய காசில் தான் வந்துட்டு போகக்கூடிய இருக்கிறோம். அப்படியாக எங்களுடைய மீனவர்கள், எங்களுடைய மீனவ சமூகங்கள் இருக்கக்கூடாது என்று உங்களுடைய அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். உங்களுடைய நான் வினயமாக வேண்டிக் கொள்கிறேன். நிதி ஊட்டம் என்று சொல்லி வலுவாக இருக்குமா இருந்தால்தான் நாங்கள் வந்து வேகமாக ஓடி செய்யலாம். ஆகவே எங்களுக்குரிய ஒரு பெண்மணி இருக்கிறார் பொருளாளராக. அவள் வந்த வராதமாக பதினாயிரம் பதினாறாயிரம் ரூபாய் பதினேழாயிரம் ரூபாய் காசு கையில் வச்சிருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதே நேரம் வந்து ஆரம்ப கூட்டத்தில் கூறியபடி பல வருட கணக்கு அதில் வந்து முல்லைத்தீவு சமாசம் எனக்கு ஒரு பரிந்துரை செய்ய வேணும் என்று சொன்னால் இருபத்தி ஆறாயிரம் ரூபா கையிருப்பில் இருக்கிறதாக இருபத்தி எட்டாயிரம் ரூபா அது அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு வங்கி கணக்கு நேரடியாக திறக்க முடியாத காரணத்தினால ஆலங்காக்கா தலைவரும் மரியதாஸ் ஐயா பொருளாளரும் கேட்க ரெண்டு வீட்டு யூஎன்டி அக்கௌண்ட்டில் போடப்பட்டிருக்குது. அது வேணும்னு சொன்னால் முல்லைத்தீவு அந்த இருபத்தி எட்டாயிரம் ரூபாயையும் பொருளாதார கொடுக்குற பட்சத்தில் ஆலங்காக்கா வந்து ஒரு நாளைக்கு எடுத்து அந்த காசு உங்களுடைய சமாசத்துக்கு தரும். அந்த கணக்கை நீங்கள் நீட்டி நீட்டி வச்சு கொண்டிருக்காமல் அதுக்கு ஒரு வழி கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். தந்திருக்கிறீங்க. இது என்னுடைய பொறுப்பு அல்ல, உங்களுடைய பொறுப்பு. அது வழிநடத்துவது மட்டும்தான் என்னுடைய வேலையாக இருக்கும். உண்மையிலே உங்களுடைய விவாதங்கள் கருத்துகள் நிறைவானது. அதே நேரம் வந்து நாங்கள் ஒரு வருஷம் பயணிக்கிறோமோ ஆறு மாதம் பயணிக்கிறோமோ அது உங்களை பொறுத்து தான் இருக்குது. என்று சொன்னால் நீங்கள் தரப்படுற தகவல்கள் தான் எங்களை வந்து வழி நடத்தும். இதில் வந்து எங்களுடைய மீனவர்களுடைய வேண்டுகோளுக்கு அமைவாக சுயாதீனமாக இணையம் இயங்க வேணுங்கிறது வந்து ஒரு செயற்பாடு அது இன்றும் நடந்து நடைபெற்றிருக்கு. இதில் வந்து எங்களுடைய இணையம் வந்து இதுவரையில் பதிவு செய்யப்படாததுக்குரிய காரணம் வந்து நாங்கள் வந்து பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக இருந்தால் போராட்டங்களை நாங்கள் நிமிர்ந்து நடத்த முடியாது. ஆகவே அதுக்காகத்தான் இதுவரையில் நாங்கள் பதிவு செய்யப்படாமல் இருக்கிறோம். எங்களுக்குரிய அனுபவங்களையும் எங்களுக்குரிய ஆற்றல்களையும் தந்தது தருண் ஐயா நினைவு கூறலாம், சூரியகுமாரன் நினைவு கூறலாம், சுப்பிரமணியம் ஐயாவை நாங்கள் என்றுமே மறக்க முடியாது. ஆகவே இவர்கள் மாதிரியான வழிகாட்டியல் இது பன்னிரெண்டு வருஷம் பதிமூன்று வருஷ காலம் நாங்கள் பயணித்திருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய ஒத்துழைப்பும் ஆலோசனையும் வழிநடத்தலும் உங்களுக்கு இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். மீனவன் என்று சொல்லாலே போராட்டம்தான். அதிலேயும் வந்து நாங்கள் இன்றைக்கு காலத்துக்கு காலம் தேவையற்ற போராட்டங்கள், எங்களோட மனசுக்கு பிடிக்காத போராட்டங்களை நாங்கள் நடத்தித்தான் வெல்ல வேண்டியிருக்கின்றது. முதற்கட்டமாக நாங்கள் ஏற்கனவே அதில் எடுத்திருக்கின்றோம். மன்னார் மாவட்டத்தை நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தி அதற்குரிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான திகதி குறிக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கு அடுத்ததாக நாங்கள் முல்லைத்தீவிலே ஒரு போராட்டம் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அதுக்கு அடுத்ததாக நாங்கள் பூநகரியிலே ஒரு போராட்டம் ஒன்று செய்ய வேண்டியிருக்கின்றது. யாழ் மாவட்டத்துக்கும் நாங்கள் பல வடமராட்சி கிழக்கு பகுதியில் நாங்கள் பல வகையான பிரச்சனைகளை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று நான் எதிர்பார்க்கிற விடயங்கள் எங்களுடைய நிர்வாகம் என்ன சரியாக வழி நடத்தும்னு நான் நினைக்கிறேன். நான் உங்களுடைய அன்பாக வேண்டிக் கொள்வது என்னென்னு சொன்னால், நாலு மாவட்ட தலைவர்களும் வந்து மாவட்டம் சம்பந்தமான விடயங்களை திரு அன்னராசாவுக்கு கொடுக்குற பட்சத்தில் தான் ஒட்டுமொத்தமாக இணையத்தின் குரலாக அது வெளியில் வரும். நாலு மாவட்டத்தில் உள்ள சகல விடயங்களும் வந்து ஊடகத்துக்கு வெளிப்படுத்த வேண்டிய விடயங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக அன்னராசா அன்னைக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவர் என்னுடன் உரையாடி அல்லது என்னை விட மேலானவருடன் உரையாடி தகுதியான விடயங்களை உலகத்துக்கு வெளிப்படுத்துவார் என்று நான் நினைக்கிறேன். அடுத்ததாக நான் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. உங்களை மாதிரி நான் போனுக்குள்ளால் பூந்து வழியால் வரக்கூடியவன் இல்லை. கண் பார்த்து காது கேட்கிறத மட்டும்தான் நான் செய்வேன். உங்களுடைய விமர்சனங்கள், உங்களுடைய தேவைகள், உங்களுடைய வேண்டுகோள்கள் இருந்தால் சங்கங்களாகவோ அல்லது சமாசங்களாகவோ எழுத்து மூலம் என்ற செயலாளருக்கு நீங்கள் தெரியப்படுத்தினீங்களா இருந்தால் நான் அதில் கூடுதலான கவனம் செலுத்துவேன். நான் இதில் உங்களுக்கு அன்பாக சொல்லிக்கொள்வது, இனிமேல் வந்து நான் இது இந்த எனக்கு எனக்கு தரப்பட்ட காலத்தில் நீங்கள் மாற்றம் செய்யும் வரையும் எந்தவித கூட்டங்களும் வந்து ஃபோன் மூலம் அறிவிக்கப்பட மாட்டாது. அது எனக்கு பிடிக்காத விஷயம். அது எழுத்து மூலம்தான் நாங்கள் போடப்படும். அதுக்குரிய காகிதாதிகள் செலவுகள் அதிகமாகும். அதை நாங்கள் துறை சார்ந்தவுடன் நாங்கள் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அந்தனியா?
ஜோசப் பிரான்சிஸ் அவர்கள் திருமணித்தவர் தனியாசலம் வழிமொழிந்தவர் நான் அந்தன். நம்முடைய வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தினுடைய.
ඉතාමත්ම සතුටු වෙනවා අද දවසේ මේ මේ මට්ටමට මේක කරගන්න ලැබීම ගැන ඔබතුමාට ස්තුතියි ගොඩක්ම. ඒ වගේම සියලු දෙනාටම ස්තුතියි.
ஆகவே அஹ், நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் அஹ், இந்த நிர்வாக தெரிவு.
என்னுடைய பேரான அன்னராசா, வடமாகாண கடற்றொழில் இணையத்தின் ஊடக பேச்சாளராக இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்திலே நடைபெற்ற வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் விசேட பொதுக்கூட்டமும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் அனுசரணையோடு நடைபெற்றது. அதிலே வடக்கு மாகாணத்தில் மீனவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைக்கு கடந்த காலத்திலே பல பணிகளை ஆற்றி வந்த வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையமும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் அனுசரணையோடு நடைபெற்று வந்ததில் மீனவர்களுடைய பிரச்சினையை பேசுபொருளாக்கி இன்று தீர்வு நோக்கி நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலேதான் இன்றைய தினமும் கூட மன்னார் மாவட்டத்திலே வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையமும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கமும் நடந்த பொதுக்கூட்டத்திலே எதிர்காலத்திலே வடக்கு கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு தீர்வு எட்டுவதும், எங்களுடைய வடக்கு கடலிலே சட்டவிரோதமான செயல்பாடுகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. அதனை கட்டுப்படுத்தி எங்களுடைய வளத்தையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் காப்பாற்றி மீனவர்களை கரையோரத்திலே வாழ வைக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டை வடக்கு இணையமும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கமும் தொடர்ந்து முன்னெடுத்து வந்தது. அதனை எதிர்காலத்திலும் வீரியமாக முன்னெடுத்து எங்களுடைய வடக்கு மக்களுடைய பிரச்சினைக்கு எங்களுடைய இறைமையான கடலை காப்பாற்றுவது நடவடிக்கை எடுப்பதோடு இன்று மாறி வருகின்ற காலநிலையோடு காலநிலை மாற்றத்தினாலும் எதிர்காலத்தில் வடக்கு கடற்றொழில் சமூகம் எவ்வகையான பாதிப்புகளை எதிர்கொள்ளப் போகின்றது என்பது தொடர்பாகவும், அது தொடர்பாக ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் மீனவ மக்களுக்கு வடக்கு கடற்றொழில் இணையம் அந்த காலநிலை மாற்றத்தை எப்படி எதிர்கொள்வது என்பது தொடர்பான ஒரு விழி விழிப்புணர்வையும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டோடு வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் வடக்கிலே இருக்கின்ற கரையோர மக்களுக்கு கொண்டு சென்று எங்களுடைய கடற்றொழிலாளர்களை விழிப்புள்ள சமூகமாகவும் எங்களுடைய பிரச்சினையை வெளிக்கொண்டு வருவதற்குரிய வழிவகையையும் இன்றைய கூட்டத்திலே எட்டப்பட்டிருக்கின்ற தீர்மானத்தின் அடிப்படையிலே நடைமுறைப்படுத்தும் என்றும், எங்களுடைய பிரச்சினையை எங்களுடைய நாட்டுக்குள்ளே பேசிக்கொண்டிருந்த காலம் போய் இன்று அந்த இணையமும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கமும் சர்வதேச ரீதியிலே எங்களுடைய சிறு மீனவர் அல்லது பாரம்பரிய மீனவருடைய பிரச்சனையை வெளிக்கொண்டு வரும் முயற்சியை எடுத்திருக்கின்றது. அதற்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் அனைத்து கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள் சமாசங்களை உள்ளீர்த்து எதிர்காலத்திலே இதை முன்கொண்டு செல்வோம் என்றும், அதே போன்றுதான் இலங்கையிலே அல்லது வடக்கு மாகாணத்திலே கடலிலே மிகவும் வளம் மிக்க பிரதேசமாக பா பார்க்கப்படுகின்ற பாக்கு நீரிணை கடல் பகுதி மன்னார் மாவட்டத்திலே இருக்கின்றது. இந்த மன்னார் மாவட்டம் மிகப்பெரிய ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. பல்தேசிய கம்பெனிகளுக்கும் அபிவிருத்தி என்ற பெயர்வையிலே மன்னார் தீவை விட்டு மக்களை வெளியேற்றுவதற்குரிய நடவடிக்கை மறைமுகமாக அரசாங்கம் எடுத்து வந்தாலும் கூட தொடர்ந்தும் அந்த மக்கள் ஒவ்வொரு நாளும் எந்த அமைப்பு வருகிறது, எந்த ஆய்வை செய்யுது, எதுக்கு வருகிறது என்று தெரியாமல் மக்கள் அல்லாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு எதிர்காலத்தில் இந்த தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கமும் வடக்கு கடற்றொழிலாளர் சமாசமும் இணையமும் இணைந்து இந்த எதிர்வரும் ஒம் பத்தாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மன்னார் மக்களுடைய இறமையையும் உரிமையையும் பாதுகாப்பதற்காக மிகப்பெரிய போராட்டம் ஒன்றை நடாத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அந்த போராட்டத்திற்கு ஏனைய மாவட்டங்களிலும் இருந்தும் இலங்கையிலிருந்தும் ஏனைய பகுதிகளிலும் இருந்தும் இந்த மீனவ மக்கள் என்று பாராது ஏனைய மக்களும் புத்திஜீவிகளும் இந்த போராட்டத்துக்கு கலந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் நாங்கள் இந்த தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தோடு இணைஞ்சு இலங்கையிலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மீனவர்களையும் ஒன்றிணைத்து மத இன வேறுபாடுகளுக்கு அப்பால் நாங்கள் கடலவர் என்ற ரீதியிலே ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். அதற்கு இந்த தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஊடாக அந்த பணியும் எதிர்காலத்தில் முன்னெடுத்து செயல்பட வேண்டும் என்ற விருப்பமும் இன்றைய கூட்டத்திலே எட்டப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே தென்னிலங்கையைச் சேர்ந்த மீனவ அமைப்புகள் மற்றும் பொது அமைப்புகளை மன்னார் மாவட்டத்தின் மக்களுடைய இறைமையையும் இருப்பையும் பாதுகாக்க எதிர்வருகின்ற பத்தாம் தேதி ஒன்பதாம் மாதம் நடைபெற இருக்கிற போராட்டத்திற்கு தென்னிலங்கை சகோதர மக்களையும் புத்திஜீவிகளையும் நலன் விரும்பிகளையும் அழைப்பதோடு வடக்கு கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற ஆர்வமுள்ள புத்திஜீவி கடற்றொழிலாளர்களையும் இந்த மன்னார் மீட்பு போராட்டத்துக்கு கலந்து கொள்ளுமாறு நாங்கள் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் சார்பாகவும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் சார்பாகவும் இந்த அறைகூவலை விடுகின்றோம். எனவே எங்களுடைய அரசியல் தலைவர்கள் உங்களுடைய அரசியலுக்கு அப்பால் எங்களுடைய மக்களின் இறைமைக்கான போராட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று தயவாக வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் மீண்டும் வணக்கம்.
வடமாகாண மீனவர்களுக்கான வாழ்க்கையை இந்த முறை என்னோட.
வணக்கம். எனது பேர் முகமது ஆலம். நான் வடமாகாண கடற்றொழில் இணையத்தின் செயலாளர். அந்த வகையிலே இன்றைக்கு வடமாகாண கடற்றொழில் இணையத்தின் பொதுச்சபை கூட்டமும் நிர்வாக தெரிவும் நடைபெற்றது. அந்த தெரிவிலே நிர்வாக மாற்றம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே பல விடயங்கள் அங்கு பேசப்பட்டிருந்தாலும் மன்னாரில் நடைபெறுகின்ற மணல் அகழ்வு, அதேபோன்று காற்றலை மின்கோபுரம் அமைத்தல், சட்டவிரோத மீன்பிடி முறைகள், இந்திய இழுவைப்படையின் வருகை போன்ற விடயங்கள் பேசப்பட்டு பல தீர்மானங்களும் எட்டப்பட்டன. அந்த அடிப்படையிலே எதிர்வரும் பத்தாம் திகதி, ஒன்பதாம் மாதம் பத்தாம் திகதி அதற்கான ஒரு போராட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு ஏகமனதாக பொதுச்சபை தீர்மானம் வழங்கியிருக்கின்றது. அந்த வகையிலே மன்னார் மாவட்டம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் போன்ற மாவட்டங்களிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் கொண்ட பொதுச்சபை உறுப்பினர்கள், மீனவர்கள், மீனவ சங்கங்களின் தலைமைத்துவங்கள் என பலரை ஒன்றிணைத்ததாக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கலாம் என்று இருக்கின்றோம். எனவே எதிர்காலத்தில் இது தொடர்பாக ஒரு செயற்குழு கூட்டத்தை தீர்மானித்த செயற்குழு கூட்டத்தின் ஊடாக தீர்மானம் ஒன்றை எடுத்து அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் செயற்படுவது என்றும் இன்று தீர்மானித்திருக்கின்றோம். இது எவ்வாறாயினும் குறிப்பிட்ட திகதியில், குறிப்பிட்ட தினத்தில், குறிப்பிட்ட நேரத்தில் இந்த போராட்டத்தை நடத்துவது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். காலநிலையும் அரசியல் சூழ்நிலையும் நடைபெறுகின்ற இந்த காலத்தில் சாத்தியமான விதத்தில் நாங்கள் இதை சாத்தியப்படுத்துவோம் என்று இந்த வேளை தெரிவித்துக்